தெய்வான உன் தங்கச்சி மேல கை வச்சு போட்டேன்னு பாதுறியா சாரின்னு சொல்லு உன் மேலே கை வச்சிடற

நீ கட்ட வேண்டிய கடன் காலாவதியாய் மூணு மாசம் ஆச்சுன்னு கணக்கு சொல்லுது வாங்கும் போது இருக்கிற அக்கறை கொடுக்கும் போது கூட இருக்கணும் பூச்சி நீ காலாவதியான கணக்கு எப்படி வசூல் பண்ணுவியோ அதே மாதிரி இந்த கணக்கையும் இவ கிட்ட இருந்து வசூல் பண்ணிக்க என் மச்சா என்ன சொல்லி போட்டு போறான்னு புரியல வாங்குன கடனை எங்கிட்ட கொடுத்து கழிக்கிறியா இல்ல என்கூட கூட கழிக்கிறியா அப்படின்னு கேட்டு போ சொல்ற உனக்கு எப்படி வசதி உன்ன மாதிரி கேடு கேட்டவனுக்கு முந்தி விரிக்கிறத விட

அந்த எச்ச இலையை எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் பாவம் யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அந்த தெய்வான பொண்ணுக்கு வந்துருச்சு இருந்து வச்சிருக்கேன் உங்களால உதவிய செய்யணும் பாத்தியாடா தவசி ஒவ்வொருத்தருக்கும் நேரம் ஒரு தடவை தான் வரும் நீ கொடுத்த பணத்தை தூக்கி எறிஞ்ச சிரிக்கி இப்ப வீடு ஊடா இறந்துகிட்டு வாராளாம் கொடுத்த காச நோவாம வாங்கி வைக்கிறது விட்டு போட்டு வாங்குற கடனுக்காக வாத்த வாத்தலா ஏறி இறங்கிட்டு இருக்க கூழ் வச்சு குடிக்கவே வக்கல்லா வை கழுத காவிரியோட மொழி விருந்து வைக்கிறதுக்கு என்ன வேணுவான்னு நினைக்கிற காசுக்கு வக்கில்லாதவளா இல்லாதவளா இருந்தாலும் கவுர்தைல இந்த கவுண்டச்சிக்கு குறைஞ்சவில்லைங்கிறத காட்டி போட்டு போற அவத்திய உம் சாப்பிடுங்க சரி

பொது புள்ள உப்பு அதிகம் ஆசிட்டிட்ட வரம்புக்கு நல்லதல்ல புள்ள உமக்கு இந்த நேரமே வந்ததுக்கு అరளவேதே அரிசி குடிச்சிருக்கலாம்டா அது செய்யலந்தா ஆத்தா நம்மளை விட்டு போனப்பவே அது செஞ்சிருப்பு ஆத்தா மனசு படி

वाda?

எனக்கு ஒரு நல்ல புருஷனா கிடைச்சா ஒத்துருவா காசை இந்த முந்தானேலயே வாழ்நாள் முழுக்க முடிஞ்சு வச்சு என் புருஷன் கையாலேயே காணிக்கையா செலுத்துறனு அந்த பண்ணாரி மாரியாத்திருக்கேன்